அனைவருக்கும் வணக்கம். ஸோ கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு, ஒரு 2-3 நாளாக உங்களை சந்திக்க முடியல. கொஞ்சம் பர்சனல் வேலையாக இருந்ததுனால கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முக்கியமாக தமிழக வெற்றி கழகத்துடைய பாண்டிச்சேரி மக்கள் சந்திப்பு. அந்த ஈவெண்ட்டை பற்றி தான் பரபரப்பாக தமிழ்நாடு முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். எங்கள் பாண்டிச்சேரியில் நடக்குதுங்க, அதுக்கு எதுங்க தமிழ்நாட்டில் பதட்டப்படுறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும்னு தோணுது. உண்மையிலேயே இது டிபேட்டபுளாக மாறின பல பல கண்ணோட்டங்களை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சு. அதுலேயும் ஊடகத்துலலாம் சில கேள்விகள் வைக்கிறாங்க பாருங்க. ஏங்க, பாண்டிச்சேரி வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய சொந்த ஊர். அந்த இடத்துல ஒரு ஈவெண்ட் நடத்தும் போது செங்கோட்டையன் பாருங்க, அவர் ஊர்ல ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கு போட்டி போடுறாரு. அங்க வந்து ஈரோட்ல வந்து மக்கள் சந்திப்பு நடத்துறதுக்கு அவர் ஒரு அனுமதி கடிதம் கொடுத்து காத்துக்கிட்டு இருக்காரு. அனுமதி மறுப்பு, திரும்ப வந்து வேற இடத்த வந்து பரிந்துரை பண்றது, இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அப்போ இங்க அதிகார போட்டி நடக்குது அப்படின்னு ஒரு இதை வந்து கிளப்பி விட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா தெரியுது, சீப்பை ஒழிச்சு வச்சா எப்படின்னா கல்யாணம் நிற்கும், அந்த காமெடி தான் ஞாபகம் வருது. இவங்க அப்படிதான் ஒன்னொரு விஷயத்தையும் தேடி தேடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஐடியாவெல்லாம் கொடுக்கறது யாருன்னு தான் தெரியல. முக்கியமா இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, பாண்டிச்சேரியில சில வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. அது நேற்றே வந்திருந்தது. நம்ம நேற்றே அந்த வீடியோ பண்ணியிருக்கணும். இன்னைக்கு நம்ம பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் கண்டிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்த நம்ம நண்பர்களுக்கு யாருக்கும் வந்து பொருந்தாது. முக்கியமா நான் திரும்ப சொல்ல வேண்டியது, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அந்த ஈவெண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய எண்ணத்தை மாத்திக்கங்க. முக்கியமாக இந்த ஈவெண்ட்ல 5000 பேர் மட்டும்தான், ஒரு க்ளோஸ்ட் ஈவெண்ட்டை தான் நடக்க போகுது. ஸோ அனுமதிக்கப்பட்ட QR கோடோட அனுமதிக்கப்பட்ட, காஞ்சிபுரத்தில் சமீபத்தில் நடத்துனாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு க்ளோஸ் ஈவெண்ட்டை தான் நடக்க போகுது. மக்கள் சந்திப்பு கண்டிப்பாக பாண்டிச்சேரி அரசியல பேச போறாரா, தமிழ்நாட்டு அரசியலை அங்கே போய் பேச போறாரா, இல்லை ஒட்டுமொத்தமா இந்தியாவுடைய அரசியலை ஒரு மத்திய ஆட்சியை வந்து கேள்வி கேட்கக்கூடிய அரசியல் அங்கே செய்ய போறாரா, இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூக்கு அவர் ஏதாவது வாய்ஸ் ரேஸ் பண்ணுவாரா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொறுத்து வந்து நாளைக்கு காலையில 10:30 to 12:30 time கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் அவரை தளபதி பேச போறாரு, நம்ம அதை கேட்க போறோம். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ காலேஜ்லேயோ இல்லை வெளியவோ எங்கே இருந்தாலும் இருக்கிற இடத்துல இருந்தே எல்லா டிவியும் லைவ் பண்ண போறாங்க. பாண்டிச்சேரியில் நடக்கிறதுனா தமிழ்நாட்டு சேனல்லாம் வராதுன்றது கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா சேனலும் கண்டிப்பாக லைவ் கொடுப்பாங்க. என்ன நடக்குதுன்னு இன்ச் பை இன்ச் உட்காந்து விவாதம் பண்ண போறாங்க. ஸோ நாளைக்கு பரபரப்பாக தமிழ்நாட்டில் இன்னொரு ஒரு வாரத்துக்கு இந்த டாக் தான் போக போகுது. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தயவு செஞ்சு நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் அங்கேயும் போய் நான் தளபதியை பார்க்கணும்னு போய் நிற்காதீங்க. அது உங்களுக்கும் சிரமம், அவருக்கும் சிரமம், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கும் சிரமம், எல்லாருக்கும் சிரமம் கொடுத்து உங்களுடைய ஆர்வ மிகுதி இங்கே கொட்டாதீங்கன்றதை தான் இங்கே முதல்ல நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுக்கிட்டு எதுக்குங்க பாண்டிச்சேரியில் போய் கட்சி கூட்டம் நடத்துறாரு, அவர் பாண்டிச்சேரி வெற்றி கழகம் வச்சுக்க வேண்டியதானே அப்படின்லாம் நேற்று வந்து அறிவாளிகள் சிலர் பேசிக்கிட்டு இருந்தாங்க என்னோட விவாதத்துல. நான் அங்கேயே கேட்டேன், பாண்டிச்சேரி மக்கள் மட்டும் என்ன தனி மொழியா பேசுறாங்க, அவங்களும் தமிழ் தாங்க பேசுறாங்க. தமிழக வெற்றி கழகம் அங்க போய் பிரச்சாரம் பண்றதுலயோ அரசியல் பண்றதுலயோ எந்த ஒரு தவறும் கிடையாது. அங்க ஒன்றும் பிரெஞ்சு ஆட்சி நடக்கல, இந்திய ஆட்சி தான் நடக்குது. ஸோ இந்திய குடிமகனாக ஒரு ஜனநாயகத்துல கொடுக்கப்பட்ட உரிமைகள்ல ஒன்றாக தேர்தல் அரசியலை பங்கெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக பாண்டிச்சேரியிலும் களமிறங்குறாங்களா அப்படின்றத நம்ம நாளைக்கு பேச்சை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இல்ல தமிழ்நாட்டு அரசியலை பாண்டிச்சேரியிலேருந்து நான் பேசுவேன் அப்படின்னு அண்ணன் பேச போறாருன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நாளை 9/12/2025 செவ்வாய்க்கிழமை புதுச்சேரி உப்பளத்தில் காலை 10:30 மணிக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்களது புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு. ஸோ புதுச்சேரி அரசியல் கன்ஃபார்ம். காவல்துறை வழிகாட்டு நெறிமுறைகளின்படி இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த QR குறிப்பீடுடன் கூடிய நுழைவுச்சீட்டு வைத்திருக்கும் 5000 நபர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்கள் உள்பட்ட தமிழகத்தை சேர்ந்த யாருக்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆக்சுவலா புதுச்சேரி மாவட்ட நிர்வாகி, புதுச்சேரி மாநில நிர்வாகிகளை மட்டுமே வச்சு அந்த ஈவெண்ட் வந்து முழுக்க முழுக்க பிளான் பண்றாங்க. வேற யாருக்கும் அனுமதி இல்லை. முக்கியமா QR code இல்லாதவங்களுக்கு உள்ள பாஸ் அனுமதி கிடையாது. ஒரு QR கோடுக்கு ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் மட்டும்தான் அனுமதி அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம வெற்றி தலைவர் அவர்கள் தன்னை நேசிக்கும் மக்களின் பாதுகாப்பில் எல்லளவும் சமரசம் செய்து கொள்ளாதவர். எனவே நம் வெற்றி தலைவர் அவர்களின் இந்த புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது கழக தோழர்களும் பொதுமக்களும் பின்வரும் வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என கழக தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு கேட்டுக்கொள்கிறோம். முதல், கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகள் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர்கள், சிறுமியர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி ஆகியோர் நம் தலைவர் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. இவர்கள் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது பேசிக்கான விஷயம். தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அவங்க மக்கள் சந்திப்புகள் எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு கோரிக்கை வந்து வலியுறுத்தி தான் வந்திருக்காங்க. இப்போ இங்கேயும் சொல்றாங்க, நம் தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போது நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் அவரது வாகனத்தை இரு சக்கர வாகனங்களிலோ அல்லது வேறு வாகனங்களாலோ பின்தொடர்வது, போக்குவரத்திற்கு இடையூறு செய்யுமாறு செய்யப்படுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இது ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் இதை தவிர்க்கிறது நல்லது. காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து விதிமுறைகளை முழுவதுமாக பின்பற்ற வேண்டும். அனைத்து வகையான வரவேற்பு நடவடிக்கைகளுக்கும் அனுமதி இல்லை. எனவே கழக தோழர்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும். இந்த பட்டாசு வெடிக்கிறது, மோளம் வச்சு வரவேற்கிறது, இதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. ஸோ அதை விரும்புறதும் கிடையாது தளபதி அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு சின்ன பிழை நடந்திருக்கு. மூணாவது பாயிண்ட்ல இருந்து அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் போயிருக்காங்க. ஸோ டிபிக்கல் எரர், இந்த டிபிக்கல் எரரு, டைப்பிக்கல் எரர்லாம் வந்து குறைய உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இங்க ஆட்சியே எரரா தாண்டா போய்கிட்டு இருக்கு, அதை கேள்வி கேளுங்கடா மங்குனீங்களேன்னு அதை கேட்க மாட்டானுங்க. மூணாவதுல இருந்து அஞ்சாவதுக்கு போயிட்டாங்க, நாலாவது பாயிண்ட் இருக்கிறதே மறந்துட்டாங்க போல அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசுங்கடா அப்படின்ட்டு விட்டுற வேண்டியதான். ஸோ அடுத்து வாகனங்களை நிறுத்துவதற்கு காவல்துறை அனுமதித்துள்ள பாண்டி மெரினா பார்க்கிங், பழைய துறைமுகம் மற்றும் இந்திரா காந்தி ஸ்டேடியம் பின்புறம் ஆகிய இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். வேறு இடங்களிலோ அல்லது போக்குவரத்திற்கு பொதுமக்களுக்கு இடையூறாகவோ கண்டிப்பாக வாகனங்களை நிறுத்தக்கூடாது. அடுத்து மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் இடங்களிலோ அல்லது அங்கே செல்வது மற்றும் திரும்பி வருவது உள்ளிட்ட வழிகளிலோ சட்டம் ஒழுங்கு பேணி காத்திட உதவும் வண்ணம் மிகவும் கண்ணியத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். நம் கழகத்திற்கு அவப்பெயர் உண்டாக்கும் உள்நோக்கம் கொண்டு யாரேனும் செயல்பட முற்பட்டால் அதற்கு இடம் கொடுக்காதவாறு கவனத்துடன் செயல்பட வேண்டும். முக்கியமா என்ன சொல்றாங்க, இங்க நம்ம தான் வந்து ரொம்ப பாதுகாப்பா மக்களுக்கும் பாதுகாப்பா இருக்க வேண்டியிருக்கு. வேற யாராவது வெளியே இருந்து உள்ள பூந்து இருக்காங்க, ஊடுருவி இருக்காங்கன்னு உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டதுன்னா ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட், எளிதில் அடையாளம் காணும் வகையில் கழக நிர்வாகிகள் தலைமை கழகத்தால் வழங்கப்பட்ட பேட்ஜ் அணிந்தும் தன்னார்வலர்கள் சீருடை அணிந்தும் தங்களது பணிகளை மேற்கொள்ள வேண்டும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் உங்க வாலண்டியர்ஸ்க்கு தனியாக ஒரு டிஷர்ட் கொடுங்க, உங்க வாலண்டியர்ஸ்ன்றது வெளியே தெரியணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அதை வந்து இங்கேயும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி தேசிய நெடுஞ்சாலைகளில் பிற சாலைகளிலும் நெடுஞ்சாலை இதர சாலைகளில் இரு புறங்களில் பிளக்ஸ் பேனரோ அலங்கார வளைவுகளோ கொடி கட்டப்பட்ட கம்பங்களோ உரிய அனுமதி பெறாமல் வைக்கக்கூடாது. இது ஒரு ஒரு இடத்துல அவங்க பின்பற்றிக்கிட்டு வர விஷயம். அதை வந்து இங்கே ஒரு விஷயமாகவும் சொல்லியிருக்காங்க, நெறி வழிமுறையாகவும். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் கூடங்களில் காம்பவுண்டு சுவர்கள், மரங்கள், வாகனங்கள், இந்த வண்டிகள் மரங்கள் மேலே ஏறுறது, அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் மேலே ஏறுறது, இது எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றத இந்த அறிக்கை மூலமாக கேட்டுக்கிறாங்க. அடுத்தது, மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது அப்பகுதிகளில் ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கும் எந்தவித போக்குவரத்து இடையூறும் ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும். தலைவர் அவர்கள் கலந்து கொள்ளும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி முடிந்தவுடன் அனைவரும் அமைதியான முறையில் யாருக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படுத்தாமல் கலைந்து செல்ல வேண்டும். நம் வெற்றி தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு வழங்கப்பட்டுள்ள இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை கழக தோழர்களும் பொதுமக்களும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வெற்றியடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களான மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்போதைக்கு என் ஆனந்த் அவர்கள், பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகம். இந்த அறிக்கை மூலமாக சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வீக்கெண்ட்ஸில் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ சனிக்கிழமை ஆனால் மக்கள் சந்திப்பு அதெல்லாம் வந்து ட்ரோலாக போயிட்டு இருந்தது இல்லையா. இப்போ செவ்வாய்க்கிழமை பண்ணியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமையில என்ன விசேஷம், அங்கே ஏன் செவ்வாய்க்கிழமை போனாங்க, ஏன் பாண்டிச்சேரியில் வந்து வீக்கெண்டில் பண்ணல அப்படின்னா, பாண்டிச்சேரி ஒரு டூரிசம் ஸ்பாட், அது ஒரு யூனியன் பிரதேசம், டூரிசம் ஸ்பாட்டு. நிறைய வெளி மாநிலங்கள்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து இங்கே டூரிஸ்ட் வந்து இந்த வீக்கெண்ட்ஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டு அவர்களை பாதிக்கக்கூடாது, இதனால அந்த மாநிலத்துடைய வருமானமோ இல்லை இயல்பு நிலையோ வந்து பாதிக்கக்கூடாதுன்றதுனால வீக் டேஸில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்பவுமே வந்து கேர் எடுத்து அந்த மண்ணுடைய தன்மை, அந்த ஊருடைய தன்மை, அந்த மக்களுடைய தன்மை, இது எல்லாத்தையும் பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் ரொம்ப பக்குவமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம பல அனுபவங்களை வந்து இந்த அரசால் சந்திச்சிருக்கோம். ஸோ புதுச்சேரி அரசு ஆஹா ஓஹோன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. நட்பு ரீதியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்டிங் இருந்தாலும் சரி, எதுவாக இங்கே பேசப்பட்டாலும் அல்டிமேட்லி இங்கே அரசியல் அரசியலாக பார்க்கப்பட வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. முக்கியமாக இதில் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய குடும்ப விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டு இங்கே அரசியலில் ஜாயின் பண்ணி அதற்காக விஜய் அவர்கள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாருலாம் சிலர் உருட்டுவாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருந்ததுன்னா கேட்டுட்டு சிரிச்சுட்டு பை பை டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தொடரும் போட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான். ஸோ இப்படிப்பட்ட பல கதைகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த புதுச்சேரி ஈவெண்ட்டை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹை ஓப்பனிங்கை வந்து இந்த ஈவெண்ட் கொடுக்கும் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முக்கியமாக காங்கிரஸ் பாண்டிச்சேரியிலையும் கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் வரக்கூடிய தேர்தல்களை போட்டியிடுறதுல முக்கியமான மாநிலங்கள். என்னதான் கேரளாவில் அவங்க வந்து அப்படியே அடிச்சு பிடிச்சி நம்ம எதிர்கட்சியாகவே இருக்கும், எப்படியோ ஆட்சி பிடிச்சணும்னு நினைச்சாலும் விஜய் அவர்களுடைய ஆதரவு அங்கே இருந்தது அப்படின்னா ஆட்சி பிடிக்கிறது 100% கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி போயிடும். பாண்டிச்சேரியிலையும் அப்படிதான் நிலைமை. தமிழ்நாட்டில் இவங்களை நம்பி வந்து நம்ம மூலமா ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமையுது அப்படின்னா கண்டிப்பாக இங்கேயும் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு. தென்னிந்தியாவில் 3 மாநிலத்தில் ஏற்கனவே விஜய் நான் சொன்ன மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு 1967ல விட்டதை 2026ல கொஞ்சமாவது அந்த கனவை அந்த ருசியை கன்ற முடியுமா அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக சிந்திக்கும். இங்க இருக்கக்கூடியவர்கள் இல்லவே இல்லை, நடக்கவே நடக்காது, சாத்தியமே இல்லைன்னா நிறைய பேர் பேசுவாங்க. கண்டிப்பா தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அவர்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்கா இந்த ஈவெண்ட் இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.